Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சாய் டிவி அன்பர்களுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். இந்த நவராத்திரியில் நாம் அனுபவிக்க இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் அவளுடைய வைபவங்களை, மகாத்மியத்தை, மகிமைகளை. அதை சுவாமி கூரத்தாழ்வான் அப்படின்ற ஒரு பெரியவர் வந்து அவருடைய ஸ்ரீஸ்தவம் அப்படின்ற அந்த ஸ்தோத்திரத்தில் வந்து அவர் எழுதியிருக்கார். இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசம் 108 திவ்யதேசங்கள்ல முதன்மையாக திகழக்கூடிய திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்துல நம்ம பார்த்தோம்னாக்க ரங்கநாச்சியாருக்கு வந்து நவராத்திரி 10 நாளுமே வந்து அழகா வந்து புறப்பாடு நடக்கும், கோயிலுக்குள்ளேயே நடக்கும். அவ தனி கோயில் நாச்சியார். அவ இருக்கிற இடமே வந்து தனியா இருப்பாள், பெருமாளோட சேர்ந்திருக்க மாட்டாள். பெருமாளுக்கு தனியா சந்நிதி இருக்கும், தாயாருக்கு தனியா சந்நிதி இருக்கும், பெரிய பிராகாரம் அவள் சுத்தி இருப்பாள். அதனால அந்த ரங்கநாச்சியாருக்கு இந்த 9 நாட்கள்ல என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, இந்த 9 நாட்கள்ல கூட ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அவளுடைய பாதத்தை நம்மளால தரிசிக்க முடியும். 9 நாள்லயுமே தரிசிக்க முடியாது. ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த ரங்கநாச்சியாரோட திருவடிய தரிசனம் ஆகும். வேற இப்ப பெருமாளுக்கு பார்த்தோம்னா, பெருமாளுக்கு எப்பப்பெல்லாம் அவன் வீதி உலா வரானோ எல்லா நேரங்கள்லயும் அவன் திருவடியை சேவிச்சுடலாம். ஆனா தாயாருக்கு அப்படி கிடையாது. வருஷத்துல ஒரே ஒரு தடவை தான் ஸ்ரீரங்கத்துல திருவடி சேவை ஆகும். அந்த திருவடி சேவை என்னைக்கா இருந்தாலும் சரி, கண்டிப்பா மொத்த திருச்சியும் சரி, ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவாளும் சரி, திருவானைக்கா, சமயபுரம் எல்லா ஊர்லயும் இருக்கிற அந்த ரங்கநாதனுடைய பக்தர்கள் திரண்டு வந்து அந்த இடத்துல அந்த ரங்கநாயகி தாயாரோட திருவடி சேவையை தரிசிப்பா. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததான் திருவடி சேவை. ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை தானே, இப்ப மற்ற நாட்கள்லாம் கிடைக்காது. ஸோ வருஷத்துல ஒரு தடவைன்னு சொல்லும்போது கண்டிப்பா அதுக்கு வந்து ஏற்றம் ஜாஸ்தியாவே இருக்கும். மேற்படி நம்ம ஸ்ரீஸ்தவத்தை அனுபவிக்கலாம். ஸ்ரீரங்க லக்ஷ்மண முனீந்திர பதாப்ஜ பிருங்கம் ஸ்ரீ வாசுதேவ குருவரிய கிருபாவலம்பம் ஸ்ரீ வீரராகவ குருத்தமலப்தபோதம் ஸ்ரீவத்சன்னம் மகரமசமாஸ்ரயாமஹ. கேசவாரி கிருபாபாத்திரம் தீசமாதி குணார்ணவம் ஸ்ரீ ஷட்டாரி யதீஷானாம் தேசிகேந்திரமஹம் பஜே. ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியோ நம உக்திமதீமஹே யதுக்தய ஸ்திரீகண்டே யாதி மங்களசூத்திரதாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரமணே நமஹ. இந்த கூரத்தாழ்வான் அப்படின்னு ஒருத்தரை பற்றி ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா? இந்த சுவாமி கூரத்தாழ்வான் அப்படின்றவர் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற கூரம் அப்படின்ற அந்த இடத்துல அவதரித்தவர். மகாவிஷ்ணுவனுடைய ஸ்ரீவத்சம் அப்படின்ற அந்த மச்சத்தினுடைய அம்சமாக இந்த பூ உலகத்துல அவதரித்தார். சுவாமி கூரத்தாழ்வான் கூரத்தாழ்வார் மற்றும் பெருந்தேவி அவர்களுக்கு பிள்ளையாக அவதரித்தவர். ரெண்டு பேருக்கும் கடைசியில தான் மாறும். இப்போ பிள்ளைக்கு வந்து ஆழ்வான் என்னில் முடியும், தகப்பனாருக்கு ஆறுல முடியும். ரெண்டு பேருமே ஒரே பேர் உடையவர்கள் தான். நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு இருப்பா. ஊர்லே பெரியவர் அப்படின்ற பேர் இருக்கக்கூடியவர்கள் இவாளுடைய அந்த ஃபேமிலி மொத்தமுமே. கூரத்தாழ்வானை பொறுத்த வரைக்கும் அவர் அவதரிச்சது வந்து தை மாசம் ஹஸ்த நட்சத்திரம் சௌமிய வருஷத்துல. ஆக சுவாமி கூரத்தாழ்வான் அவதரிச்சதோ கூரத்தாழ்வாருக்கும் பெருந்தேவிக்கும் கூரம் அப்படின்ற ஒரு கிராமத்துல. இவர் நிறைய தான தர்மங்கள் அவ அப்பா வாட்டமே நிறைய பண்ணுவார். ஏழைகளுக்கு இல்லாதவாளுக்கு நிறைய அன்னதானங்கள் பண்ணிட்டே இருப்பார். டெய்லியே பண்றது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருப்பார். அது ஒரு சமயம் என்ன எடுத்து இவர் வந்து ஒரு நாள் இப்படி டெய்லி அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறது தானே ஏழை ஜனங்களுக்கு. அது ஒரு சமயம் அன்னதானம் பண்றச்சே ஒரே ஒரு நாள் மட்டும் ரொம்ப லேட்டாயிடுது. இவர் நிறைய அன்னதானம் பண்ணி ஒரு பணக்காரர் இல்லையா, அதனால இவருடைய வீட்டு கதவுகள்லாம் பார்த்தாலும் நிறைய மணி கட்டி வச்சிருப்பா. இழுத்து வேகமா சாத்தினா மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். அது என்ன எடுத்து இவர் அன்னைக்கு ராத்திரி வந்து லேட்டா அன்னதானம் முடிச்சுட்டு ஒரு வேகத்துல கதவை இழுத்து சாத்திவிட்டார். கோயில்ல இருந்த காஞ்சியம்பதியில எழுந்தருளி இருந்த வரதராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் இந்த சத்தம் கேட்கிற அளவுக்கு அவர் சாத்திருப்பார்னா அப்ப என்ன வேகத்துல சாத்திருப்பாருன்னு நாமளே யோசிச்சு பார்த்துக்கலாம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் அந்த சப்தம் கேட்கறது. அந்த சத்தம் கேட்ட உடனே தாயார் பெருமாள் இடத்துல கேட்கிறா, யார் வீட்டு கதவு இது? யாரோ நம்மெல்லாம் உறங்கினதுக்கு அப்புறமா, நமக்கெல்லாம் சயனார்த்தி ஆனதுக்கு அப்புறமா யாரோ ஒருத்தர் கதவு இழுத்து சாத்துறா, யாருன்றது தெரியலையேன்னு பெருந்தேவி தாயார் வரதராஜ பெருமாள் இடத்துல சொல்ல, வரதராஜ பெருமாள் உடனே அந்த பீரியட்ல அப்ப திருக்கச்சி நம்பிகள்னு ஒரு பெரிய பாகவதர், பெரிய பக்தன், அவர் வந்து அந்த கோயில நிர்வாகம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். மேனேஜ்மெண்ட்ல அவர் தான் இருந்தார் அப்போ ஹை போஸ்ட்ல. அப்ப வரதராஜ பெருமாள் திருக்கச்சி நம்பிகளை கூப்பிட்டு கேட்கிறார், என்ன திருக்கச்சி, யாரோ ஒருத்தர் இழுத்து சாத்தினாப்புல இருக்க, யார் சாத்தினா அப்படின்னா அப்ப திருக்கச்சி நம்பிகள் சொல்றார், ஒருவேளை கூரத்தாழ்வான் சுவாமி வந்துட்டு தாமதமா அன்னதானம் முடிஞ்சு வந்திருக்கலாம், அதனால அவர் வீட்டு கதவை கொஞ்சம் இழுத்து சாத்திருப்பார், லேட்டாயிருக்கும், அவர் வீட்டுல இருந்த மணி சத்தம் தான் இவ்வளவு தூரம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே வரதராஜ பெருமாளும் பெருந்தேவி தாயாரும் அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சம்பாஷிக்கிறா. யாரு என்னன்னு தெரியலையேன்னுட்டு கூரத்தாழ்வானுடைய ஸ்வப்னத்துல கனவுல வந்து வரதராஜ பெருமாள் போய் சொல்றார், நாளை காலம்பரை நீ புறப்பட்டு வா கோயிலுக்கு அப்படின்னு சொல்ல, கூரத்தாழ்வானும் மறுநாள் கிளம்பி கோயிலுக்கு வரார். கோயிலுக்கு வந்து திருக்கச்சி நம்பிகளை பார்க்கிறார். திருக்கச்சி நம்பிகளை பார்த்துட்டு அவர் சொல்றார், இந்த மாதிரி நேத்தி ராத்திரி கனவுல வந்து வரதராஜ பெருமாள் நீ வந்தே ஆகணும் இன்னைக்கு காலம்புற கோயிலுக்குன்னு சொல்லிட்டார். நானும் கிளம்பி வந்துட்டேன், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு திருக்கச்சி நம்பிகளிடத்துல கேட்க திருக்கச்சி நம்பிகள் சொன்னார், இந்த மாதிரி பெருமாளும் தாயாரும் பேசிண்டா, யாரோ ஒருத்தர் பெரிய பணக்காரனா நம்மளாம் தூங்கினதுக்கு அப்புறம் கதவை இழுத்து சாத்தறார் அப்படின்னு சொல்லிட்டான்னா கூரத்தாழ்வானுக்கு வந்தது வைராகியம், எல்லாத்தையும் விட்டார். எனக்கு இனிமே எந்த பணம் வந்துட்டு இப்ப பெருமாளும் தாயாரும் பணக்காரா அப்படின்னு என்னை பார்த்து சொல்லிட்டா அப்படின்னா இது பெரிய தப்பு. என்னுடைய வீட்டுல இருந்த மணிகள் தானே இவாளுக்கு இப்ப இவ்வளோ பெரிய சத்தம் வந்து கேட்கறதுக்கு காரணமா இருந்திருக்கு. முதல்ல வீட்டுல இருக்கிற மணியெல்லாம் எடுத்துட்டார், ஊரை விட்டு காலி பண்றார். அப்ப அவருடைய மனைவியான ஆண்டாள், இப்ப இந்த ஆண்டாள் இப்ப நான் சொல்றது வந்துட்டு பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை திருப்பாவை முப்பதும் கொடுத்தவள் கிடையாது, அவள் வேற. அவர் பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக அவதரித்தவள், பூமாதேவியினுடைய அம்சமாக வந்தா அது வேற. இவருடைய மனைவி பேரு ஆண்டாள். ஆண்டாள் என்ன பண்றா, கூரத்தாழ்வானுக்கு வந்துட்டு எப்பொழுதுமே தங்கத்தட்டுல பிரசாதத்தை அம்சயிச்சுதான் வழக்கம், அதுலதான் சாப்பிடுவார். இவ என்ன பண்ணிட்டா, ஊருக்கு புறப்படுற அந்த சமயத்துல கூரத்தாழ்வானுக்கு எப்பவுமே தங்கத்தட்டுல சாப்பிட்டு தானே பழக்கம், அதனால தங்கத்தட்டை தூக்கி உள்ள வச்சு விடுறா பைக்குள்ள. ராத்திரி வேளையில ரெண்டு பேரும் ஊரை காலி பண்ணி நடந்து போயின்னு இருக்கா. எந்த ஊருக்குன்னா ஸ்ரீரங்கத்தை நோக்கி பிரயாணம் பண்ணிட்டு இருக்கா, போயின்னு இருக்கா. போற வழியில ஆண்டாள் சொன்னாலாம் கூரத்தாழ்வான் இடத்துல, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்கு, ராத்திரி ஆயிடுத்து பயமா இருக்கேன்னா. அப்ப சுவாமி கூரத்தாழ்வான் அழகா சொன்னார், மடியில கனம் இருந்தா தானே பயப்படணும்னார். இப்ப என்னத்துக்கு நீ பயந்துட்டு இருக்கேன்னா, இல்ல தேவள் சாப்பிடுவேள்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த தங்கத்தட்டை எடுத்துன்னு வந்துட்டேன்னா, நான் எதுவுமே வேணாம், தங்கம் வேண்டாம், வெள்ளி வேண்டாம், எல்லாத்தையும் வேண்டான்னு ஒரு வைராக்கியத்துல நான் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா தங்கத்தட்டை போய் எடுத்துன்னு வந்திருக்கேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தங்கத்தட்டை தூக்கி போட்டுட்டார் அங்கேயே. இன்னைக்கும் ஒரு உபன்யாசகர் வந்து சாதிக்கிறதே அவர் அழகா சொன்னார். அவர் இந்த தங்கத்தட்டு இந்த காஞ்சிபுரம் போற வழியில வாலாஜாபாத்னு இருக்கு, அங்க போய் தேடினா இப்ப கூட போய் தேடினா தங்கத்தட்டு கிடைக்கலாமோ என்னவோ தெரியாது, கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாலாஜாபாத் கிட்ட தேடலாம். ஏன்னா அவர் அங்கதான் தங்கத்தட்டை தூக்கி போட்டு போனார்.
அதனால தேடினா கிடைக்கலாம். இப்ப சுவாமி கூரத்தாழ்வானும் ஆண்டாள் அம்மாங்காவும் புறப்பட்டு போறா. எங்க ஸ்ரீரங்கத்துக்கு போறா. அதுக்கப்புறம் சுவாமி கூரத்தாழ்வான் ராமானுஜரை வந்து சந்திக்கிறார். அவ ரெண்டு பேரும் சிறு பிராயத்திலேருந்தே நண்பர்கள் தான். அதனால இவா ரெண்டு பேரும் சந்திக்கிறா. சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா ராமானுஜரை வந்து அவருடைய ஆச்சாரியனா ஏத்துண்டு பஞ்சசம்ஸ்காரம் எல்லாம் பண்ணிண்டு, இந்த சங்கு சக்கரம் பொறி ஒத்துக்கொள்ளுதல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணிண்டு இவ வந்து ஒன்னாவே இருக்கா. ராமானுஜருக்கு கீழே இருந்துட்டு ராமானுஜருக்கு நிறைய பேர் நேர் சிஷ்யர்கள் இருந்தா, அதுல ஒருத்தர் சுவாமி கூரத்தாழ்வான். ஆக சுவாமி கூரத்தாழ்வான் அங்கே ஸ்ரீரங்கத்திலே ராமானுஜரோடு இருந்த காலங்கள் ஜாஸ்தி. ஸ்ரீரங்கத்துல கேட்டோம்னா ராமானுஜர் கிட்டத்தட்ட 80 வருஷங்களுக்கு மேல ஸ்ரீரங்கத்துல தான் இருந்தார், அங்கதான் வாழ்ந்தார். ஆக கூரத்தாழ்வானும் எம்பெருமானாரும் இப்படி கூட இருந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தா. சுவாமி ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் எழுதுறதுக்கு கூரத்தாழ்வான் சுவாமி வந்துட்டு நிறைய உதவி பண்ணியிருக்கார். இப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல கிருமி கண்ட சோழ அரசன் அப்படின்னு ஒருத்தன் ஸ்ரீரங்கத்துல ராஜ்யம் பண்ணிட்டு வந்தான். அவனுக்கு என்னமோ இந்த வைஷ்ணவாளை கண்டா மட்டும் ஆகிறது இல்லை, அத்தனை வைஷ்ணவாலையும் தூக்கி வெளில அமுச்சிடணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் அந்த ராஜா இருந்தான். மீதி எந்த ராஜாக்களும் அந்த மாதிரி கிடையாது, எந்த சோழ அரசனும் அந்த மாதிரி கிடையாது. இவன் ஒருத்தன் மட்டும்தான் அப்படி இருந்தான். அவன் என்ன பண்ணிவிட்டான், அவனுக்கு என்னமோ விஷ்ணு பக்தாள் மேல அவ்வளவு வெறுப்பு. ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள வேலை பண்ணிட்டு இருந்த விஷ்ணு பக்தாளியே தூக்கி வெளியில அனுப்பிச்சுட்டு ரங்கநாதருக்கே ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி இழுத்து மூடிட்டான் கோயிலை. அந்த சமயம் அவன் அவனுடைய மந்திரிகளிடத்துல ஒரு ஆலோசனை கூட்டம், கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஒன்று போடுறான். போட்டு என்ன மீட்டிங்னு கேட்டாக்க, இந்த ஊர் ஜனங்கள் அத்தனை பேருமே, எப்படி ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவ அத்தனை பேருமே ரங்கநாதரை சேவிக்கிறத விட்டுட்டு சிவனே கதின்னு வரணும்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு திட்டம் போடுறான். எதுக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போடுறா பாருங்க. இது எல்லாத்தையும் எப்படிடா அழிக்கலாம் அப்படின்னா அதுக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் தேவைப்படுறது, எப்படி உருவாக்கலாம்னா அதுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் தேவைப்படுறது. இவ ராஜா வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போட்டா அப்போ அதுல இருந்த மந்திரிகள்லாம் சொல்லிட்டா, ஒரு கால் சுவாமி ராமானுஜர் வந்து கையெழுத்து போட்டார்னா சிவனை தவிர்த்து வேற தெய்வமே கிடையாது, விஷ்ணுலாம் தெய்வமே கிடையாதுன்னு கையெழுத்து போட்டுட்டார்னா உடனே அத்தனை பேரும் வந்து சிவன்கிட்ட சரணாகதி பண்ணிடுவா, சிவன் காலை பிடிச்சுப்பா, சிவன்கிட்டே வழிபடுவான்னா. இவன் என்ன பண்றான், இதுதான் வந்து ஷாக்குன்னு சொல்லிட்டு ராமானுஜரை அரெஸ்ட் பண்ணின் வரும்படிக்கு அடுத்த நாள் அவனுடைய இவ வேலையாட்கள்லாம் அனுப்புறான்.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட சுவாமி கூரத்தாழ்வான் மற்றும் ராமானுஜர்னுடைய பாக்கி சிஷ்யர்கள் என்ன பண்றா, ராமானுஜரிடத்துல போயிட்டு ரிக்வெஸ்ட் வைக்கிறா. இந்த மாதிரி ராஜா பிளான் பண்ணியிருக்கான், இதுல சிக்காத சுவாமி இருக்கணும், அதனால நீங்க என்ன பண்றேன்னா ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியில போயிடுறள், கொஞ்ச காலம் ஸ்ரீரங்கத்துக்கு திரும்பி வராத இரும், அதுக்குள்ள இந்த ராஜாவோட கொட்டமெல்லாம் அடங்கிடும், அப்புறம் பார்த்துக்கலாம், ஸ்ரீரங்கத்தை திரும்பி மீட்பு பணிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் இவா சிஷ்யர்கள்லாம் வேண்டி கேட்க ராமானுஜர் வந்து உடனே அவளுடைய வேண்டுதலை ஏத்துண்டு புறப்பட்டு மேல்கோட்டைக்கு போறார். அந்த சமயம் ராமானுஜர் புறப்பட்டு மேல்கோட்டைக்கு போயின்னு இருக்கார் ஒரு சில சிஷ்யர்களோட. அதே நேரத்துல சுவாமி கூரத்தாழ்வான் இங்க ராமானுஜராட்டம் தன்னை மாத்திக்கிறார், வேஷத்தை மாத்திக்கிறார், ஒரு காவி வஸ்திரத்தை போட்டுக்கிறார். ஏன்னா இப்ப சன்னியாசிகள்லாம் காவி வஸ்திரம் தான் போட்டுப்பா. காவி வஸ்திரம் போட்டுண்டா சன்னியாசியா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது காவி வஸ்திரம் வந்து சன்னியாசிகள் போட்டுக்கிறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு. ரெண்டாவது என்னன்னாக்கா வந்து நாங்கள்லாம் சன்னியாசிகள்னா வந்து புருஷாள் போய் தான் பார்த்துருக்கோம், பெண்கள் யாரும் சன்னியாசம் வாங்கிட்டா மாதிரி தெரியலையேன்னா சுடிதார் போட்ட சன்னியாசியும் இருக்கலாம், காவி வேஷ்டி கண்ட சன்னியாசியும் இருக்கலாம், தப்பில்லை. நான் சன்னியாசம் வைராகியம்ன்றது ஏதோ எல்லாத்தையும் விட்டுட்டு வரும் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். எல்லாம் இருக்கிறதே எனக்கு இது வேண்டான்னு சொல்றதுதான் உண்மையான வைராகியம். அது ராமானுஜர்கிட்ட நிறைய இருந்தது. அதே மாதிரி சுவாமி கூரத்தாழ்வான்ட்ட நிறையாவே இருந்தது. கூரத்தாழ்வான் ராமானுஜராட்டம் தன்னை பாவிச்சுக்கணுமே, அதனால ஒரு காவி வேஷ்டி எடுத்து கட்டிக்கிறார். கட்டினோட்டு தான் தான் ராமானுஜராட்டம் அந்த ஆசிரமத்துல நடமாயிட்டு இருக்கார் அந்த இடத்துல. உடனே இந்த ராஜாவோடைய ஆட்கள்லாம் வந்தா கூரத்தாழ்வான ராமானுஜர்னு மாத்தி நினச்சுன்ட்டா. இந்த பிளான் தான் கூரத்தாழ்வான் எக்ஸிக்யூட் பண்ணும், இதுதான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். நினச்சா மாதிரி நடந்துருத்து. கூரத்தாழ்வான ராமானுஜர்னு பாவிச்சுட்டா. கூரத்தாழ்வான ராமானுஜர் நினைச்சுண்டு அந்த இடத்த விட்டு இப்ப கூரத்தாழ்வான ராமானுஜர் நினைச்சுட்டா இல்லையா? அப்போ ஸோ பிளான் என்ன, ராமானுஜர் அரெஸ்ட் பண்ணின்னு போனோம். ஸோ கூரத்தாழ்வான ராமானுஜர் நினச்சின்றதுனால இப்ப கூரத்தாழ்வான அரெஸ்ட் பண்ணிட்டு போறா ராஜசபைக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சுவாமி பெரிய நம்பிகள், பெரிய நம்பிகள் தான் ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சார். பஞ்சசம்ஸ்காரம்னா இப்போ இந்த சங்கு சக்கரம்லாம் தோள்கள்ல ஒத்திக்கிறா. இன்னைக்கும் மதுராந்தகத்துக்கு போனோம்னா ஏரிக்காத்தராமர் கோயில்ல ராமானுஜருக்கு இந்த சமாசிரயணம் சங்கு சக்கரம் பொறி ஒத்திண்ட அந்த ரெண்டு விஷயத்தையும் அவன் இன்னைக்கும் காமிச்சு கொடுக்கறா. எந்த கம்பியை வச்சு அவன் இந்த சங்கு சக்கரத்தை வந்து ராமானுஜர் தோள்கள்ல ஒத்திண்டாலும் சமாஷணம் ஆன இடம் மதுராந்தகத்துல இன்னைக்கும் இருக்கு ஏரிக்காத்தராமர் கோயில்ல. நீங்க போனேன்னா பார்க்கலாம். அந்த சங்கு சக்கரத்தினுடைய அந்த இதுவும் வந்து அவ கேட்டா அதையும் காமிச்சு கொடுப்பா. ஆக இந்த சுவாமி பெரிய நம்பிகள் விஷயத்தை கேள்விப்பட்டு அவரும் ராஜாவோடைய சபைக்கு போயிடுறார். இவருக்கு வயசாயிடுத்து பெரிய நம்பிகளுக்கு. இருந்தாலும் என்னடா இது இப்படி பண்ணிட்டாரே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்துல இவரும் கிளம்பி போயிடுறார். ராஜசபைக்கு போனாக்க அங்க ராஜா சுவாமி கூரத்தாழ்வானையும் பெரிய நம்பிகளையும் பார்த்து சொல்றான், உங்க ரெண்டு பேரையும் நான் விடுதலை பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன். ஆனா நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும். என்னன்னா, சிவாத் பரதரம் நாஸ்தி, சிவபெருமானை தவிர்த்து வேற தெய்வம் இல்லை, சிவபெருமானே ஒற்றை தெய்வம், விஷ்ணுவெல்லாம் தெய்வமே கிடையாது அப்படின்னு நீங்க வந்து ஒரு கையொப்பம் போட்டு கொடுத்துடணும், சிக்னேச்சர் போட்டுடணும், டாக்குமெண்ட்லாம் ரெடியா இருக்கு, கீழே வெறுமை எஸ் அப்படின்னு நீங்க ஒரு சிக்னேச்சர் போட்டேன்னா எனக்கு போதும், உங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுவேன்னா. இது சுவாமி கூரத்தாழ்வானும் பெரிய நம்பிகளும் பண்ண மாட்டேன்னு விட்டா. ஏன் பண்ண மாட்டேன்னா, அப்போ சுவாமி கூரத்தாழ்வான் நிறைய வேதங்கள், சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் எடுத்து காண்பிச்ச ஆதாரமா இதுல எல்லாம் நாராயணனே பரபிரம்மம்னு எழுதியிருக்கு. ஒரு காலம் இப்போ எங்களால சிவன் தான் பரபிரம்மம்னு ஏத்துக்க முடியாது, எங்க ஆச்சாரியால் இதெல்லாம் சாதிக்கல. அதனால எங்க ஆச்சாரியால் சொன்ன வியாக்கியானம் படி எம்பெருமான் ஆன மகாவிஷ்ணு தான் எங்களுக்கு எல்லாமே, நீங்க சொல்றதை எங்களால கையொப்பம் போட முடியாது அப்படின்னா. பெரிய நம்பிகள் சுவாமிகிட்ட கேட்டாக்க அவரும் வந்து முடியாது அப்படின்னு மறுத்துட்டார். இப்ப ராஜா என்ன பண்றான், கடைசி ஆப்ஷன் தரான். இப்ப நீங்க ரெண்டு பேரும் கையொப்பம் போடுறலா இல்ல உங்க ரெண்டு பேர் கண்ணையும் சபையில பிடுங்கிட்டுமா அப்படின்னா. ரெண்டு பேரும் நீ என்ன வேணா பண்ணு, கண்டிப்பா எங்களால சிக்னேச்சர் போட முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா. இப்ப என்ன ஆகுது, நாலூரான் அப்படின்னு ராஜாவோட சபையில இருந்து ஒரு வேலையாள் அவன் என்ன பண்றான், அவன் வந்து ராஜா வந்து சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி நீங்க ஒத்துக்கலை அப்படின்னா கண்ணை பிடுங்குவேன்னு விட்டான். உடனே ராஜா வந்து நாலூரான் இடத்துல சொல்லி பெரிய நம்பிகளோட கண்களை பிடுங்கிவிட்டான். சுவாமி பெரிய நம்பிகள் வந்து வலி தாங்க முடியாம சபையில கத்துறார். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு எதிர்க்க நம்ம பார்க்கல, கனவுல கூட நம்மளால இந்த மாதிரி விஷயங்கள் யோசிச்சு பார்க்க முடியாது. ஆனா அந்த ராஜா அப்படிதான் இருந்திருக்கான். ஒரு வயசுல பெரியவர் அப்படின்ற மரியாதை கூட இல்லாத, மதிப்பு கூட இல்லாத அந்த சுவாமி பெரிய நம்பிகளுடைய கண்களை வந்து நாலூரான விட்டு பிடுங்க தூக்கி எறிய சொல்லிட்டான். இது நடந்துருது. உடனே சுவாமி கூரத்தாழ்வான கோவம் தொடுத்து அவர் சொல்லிட்டார், இப்படிப்பட்ட பாவ செயலை இப்ப வரைக்கும் யாரும் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. நீ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? உனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக இன்னொருத்தரை மாறணும்னு சொல்ற, அவ மாற மாட்டேன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே, என்னத்துக்காக அந்த பெரியவர்னு கூட பார்க்காத ஒரு விஷ்ணு பக்தன் அதெல்லாம் விட்டுடுவோம், வயசுல பெரியவர் அதை கூட பார்க்காத அவர் கண்களை தூக்கி எரிஞ்சிட்ட பத்தியா பிடுங்கி, இப்படிப்பட்ட பாவ செயலை பார்த்த, இப்படிப்பட்ட அட்டூரியத்தை பார்த்த இந்த ரெண்டு கண்களும் இனிமே இந்த கண்களை கொண்டு இந்த பாவச் செயலை பார்த்த இந்த கண்கள் ஒரு நாளும் அந்த எம்பெருமானை தரிசிக்கவும் கூடாது, ராமானுஜனை தரிசிக்க கூடாது, நானே என் கண்களை பிடுங்கி தூக்கி வெளில எரிஞ்சிடுறேன்னு சொல்லி எழுத்தாணி எடுத்தார். நம்மெல்லாம் பேனான்னு சொல்றோம் இல்லையா, அப்பெல்லாம் எழுத்தாணி இருந்தது. அந்த எழுத்தாணியை வச்சு ரெண்டு கண்களையும் பிடுங்கி அவரே தூக்கி வெளில எரிஞ்சுட்டார். மொத்த சபையும் இதை பார்த்துட்டு இருக்கு. சபையே அதிர்ந்து போய் நிக்கிறது. கனவுல கூட நம்மளால் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயத்த சுவாமி கூரத்தாழ்வான் பண்ணியிருக்கார் சம்பிரதாயத்துக்காக. ஸ்ரீ வைஷ்ணவம் தலை ஓங்கணும் அப்படின்றதுக்காக, தலை தூக்கணும்ன்றதுக்காக அவருடைய கண்களை அவர் வந்து பிடுங்கி தூக்கி வெளில எரிஞ்சுடுறார். ரத்தம் வந்து வெள்ளக்காடா அப்படியே வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடுறது, என்ன பண்றதுன்னு தெரியல. அதோடையே அவர் வந்து நேர ஸ்ரீரங்கத்து கோயிலுக்குள்ள போய் சேவிக்கலான்னு பார்த்தா யாருமே உடல. அங்க இருந்த ஒரு சில பேர் ஊர் ஜனங்கள்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்றா கூரத்தாழ்வானுக்கு, இல்ல இல்ல இவர் பெரிய பக்தர், கண்டிப்பா ரங்கநாதர் சேவிச்சே ஆகணும்னா முடியாதுன்ட்டா. ஏன்னா ரங்கநாதருக்கே உள்ள பூஜை நடக்கல, இவர் ஏன் உள்ளோட போற இப்போ? ஆனாலும் இவரும் வந்து வேண்டான்னு சொல்லி அப்ப வந்து அதிமானுஷ ஸ்தவம் மொத்தம் 5 ஸ்தோத்திரங்கள் பாடினார். அதுல அதிமானுஷ ஸ்தவம் எல்லாம் அப்ப ஸ்ரீரங்கத்தை ரங்கநாதரை சேவிக்க முடியாது திரும்பி வர்றதே அவர் பாடின ஸ்தோத்திரம். அப்படி அந்த எம்பெருமான சேவிக்க முடியாத ஒரு சோகத்துல அவர் திரும்பி வந்துட்டு இருக்கிறதே தான் அதிமானுஷ ஸ்தவம் போன்ற ஸ்தவங்கள்லாம் பாடினார். பாடிண்டே அவருடைய குடும்பத்தை வந்து அந்த இடத்தை விட்டு புறப்பட சொல்லிட்டார். இனிமே இங்க இருந்த பிரயோஜனம் கிடையாது, என்னைக்கு ஸ்ரீரங்கம் திரும்பி பழைய நிலைக்கு வருதோ அன்னைக்குதான் திரும்பி ஸ்ரீரங்கத்துக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து புறப்பட்டு நேர திருமாலிருஞ்சோலை அழகர் மலைக்கு போறார், மதுரை கிட்ட. அங்க போயிட்டு அங்க இருக்கிற அழகருக்கு வந்து சுந்தரபாகு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சுந்தர தோளுடையான், அழகிய தோளுடையான் அப்படின்றது அவனுடைய பெயர். அங்க போயிட்டு சுந்தரபாகு ஸ்தவம் அப்படின்னு விட்டு பாடுறார். அங்க பாடுறார். அதுக்குள்ள 12 வருஷம் ஆறுது. எம்பெருமானார் மேல்கோட்டையில இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சிஷ்யன் மூலியமா கேட்டுக்கிறார். இதெல்லாம் நடந்ததுன்னு தெரிஞ்சு கொடுத்து இப்ப இந்த எம்பெருமானார் என்ன பண்றார், சுவாமி கூரத்தாழ்வானை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு புறப்பட்டு திருமாலிருஞ்சோலைக்கு போகணும்னு பாக்குறார். அப்ப இன்னொரு சிஷ்யனை விட்டு முதல்ல நிலவரம் இப்ப என்ன இருக்குன்னு தெரிஞ்சுப்போமே அப்படின்னு தெரிஞ்சுண்டாக்க ஸ்ரீரங்கத்துல அந்த அரசன் இறந்தாச்சு அப்படின்ற செய்தி வந்துடுத்து. ஸ்ரீரங்கம் பழைய நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிச்சாச்சு செய்தி வந்துடுத்து. உடனே எம்பெருமானாரும் சுவாமி கூரத்தாழ்வானும் வரதராஜன் ஏழு இருக்கிற காஞ்சியம்பதிக்கு போறா. அங்க போயிட்டு சுவாமி கூரத்தாழ்வான் இடத்துல எம்பெருமானார் சொல்றார், வரதராஜ பெருமாள் இடத்துல போயிட்டு கண்களை பிரார்த்தனை பண்ணுன்றார். முதல்ல முடியாதுன்றார். அப்புறம் இல்ல இல்ல கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணா எனக்காக வேண்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்ல சுவாமி கூரத்தாழ்வான் வந்து அதை கேட்டு வரதராஜ பெருமாள் கிட்ட போயிட்டு அவர் சொல்றார், எனக்கு நீ நற்கதி தருவேன்னு சொன்னியானா, உயர்ந்த மோட்சம் அப்படின்னு ஸ்ரீவைகுண்டத்தை கொடுப்பேன்னு சொன்னியானா, எனக்கு என்ன தரேன்னு சொன்னியோ அதையே நீ நாலூரானுக்கும் கொடுக்கணும்னார். இதை கேட்டு ராமானுஜருக்கு அவ்வளோ சந்தோஷம், சந்தோஷத்தை துள்ளி குதிக்கிறார் அவர். எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்காரு, தன்னை கெடுதல் பண்ணவனை கூட நற்கதி அடையணும், நல்ல வழியில போகணும்னு பிரார்த்தனை பண்றாரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். அதுக்குள்ள வரதராஜ பெருமாள் சன்னதியை இவர் பிரதட்சணம் பண்ணிட்டு வரார். அதுக்குள்ள சுவாமி கூரத்தாழ்வான் வரதராஜ பெருமாள் இடத்துல வரத்தை வாங்கிக்கிறார். சோ பி it அப்படின்ட்டார் அவர். நீ என்ன கேட்டியா தந்தோம் அப்படின்னு. ஏன்னா வரம் கொடுக்கும் எம்பெருமான் இல்லையா, வரம் ததாதி இது வரதக, கேட்ட வரத்தை எல்லாம் அள்ளி கொடுப்பான். அந்த எம்பெருமான் சுவாமி கூரத்தாழ்வான் கேட்ட வரத்தை கொடுக்கிறார். ராமானுஜர் மனசுல ஒரு வருத்தம் இருந்தது, இவ்வளவு கேட்ட சுவாமி கூரத்தாழ்வான் நான் கேட்ட கண்களை வாங்கியிருக்கலாமோ இல்லையோன்னா வருத்தப்படுறச்சே வரதராஜ எம்பெருமான் சொன்னானா, கவலைப்படாத, ஒன்னையும் என்னையும் பிராட்டியும் சேவிக்கிற மாதிரி மனக்கண்ணா அவருக்கு அனுகிரகம் பண்ணிருக்கேன், கவலையப்படாத, நம்ம 3 பேரையும் சுவாமி கூரத்தாழ்வான் சேவிச்சுட்டே இருப்பான்னு சொல்ல சுவாமி கூரத்தாழ்வான் அந்த சமயம் அவர் வந்து ஸ்ரீ ரங்கநாச்சியாரை பற்றி ஸ்ரீஸ்தவம்னு ஒரு ஸ்தோத்திரத்தை பாடுறார். பஞ்சஸ்தவங்கள் பாடினார். அதுல நாம் அனுபவிக்க போறது ஸ்ரீஸ்தவம், தாயாரை பற்றினது. நவராத்திரி முழுக்க எல்லா இடத்துலையும் மகாலட்சுமியையும் துர்க்கை அம்பாள் இவாளெல்லாம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆக இந்த வாட்டி நம்ம மகாலட்சுமியை பத்தி அனுபவிக்கிறதா இருக்கும் ஸ்ரீஸ்தவத்தை பத்தி. அது என்னன்றத ஒரு ஒரு ஸ்லோகமாக நாளைய தினம் நம்ம அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹா.